மட்டன் கொத்து ரொட்டி, இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா சிக்கன் சீஸ் ரொட்டி. இன்னைக்கு இலங்கையோட பாரம்பரியமான உணவு தான் ரெண்டு எடுத்திருக்கோம். மிஸ் பண்ணாம பாருங்க, ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி.
எப்படிமா இருக்கு மட்டன் மாஸ் கொத்து?
மட்டன் மாஸ் கொத்து டேஸ்டா செம்மையா இருக்கு.
இன்னைக்கு இலங்கையோட பாரம்பரியமான உணவு தான் ரெண்டு எடுத்திருக்கோம். அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மட்டன் கொத்து ரொட்டி, இன்னும் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் சீஸ் ரொட்டி. ரெண்டுமே இந்த மக்களுடைய வாழ்க்கையோட டெய்லியும் ஒன்றி இருக்கிற உணவு தான் இன்னைக்கு உங்களுக்கு காணொலியாக காட்ட போறோம். மிஸ் பண்ணாம பாருங்க, ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி.
இப்போ பாருங்க, நாங்க நிக்கிறதுக்கு மேல பாத்தீங்கன்னா அருவி, அருவிக்கு மேல பாத்தீங்கன்னா ட்ரெயின் சும்மா அழகா அருமையா போயிட்டு இருக்கு.
ருசிக்க நாங்க, ரசிக்க நீங்க, வாங்க
பார்க்கலாம்.
இன்னைக்கு நீங்க இல்ல ருசிக்க, நாங்க தான் ருசிக்க.
அப்படியா?
ஆமா, ரசிக்க தான் நீங்க.
மட்டன் கொத்து ரொட்டி,
சீஸ் சிக்கன் கொத்து ரொட்டி.
அதற்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. கிளாஸ்கோ நானூயா அங்க வெட்டி வாங்கின மட்டன் ஆட்டுக்கறி.
இப்படிதான் கொத்து கொத்தா கொடுக்குறாங்க.
கொத்து ரொட்டிக்கு இப்படிதான் கொடுப்பாங்களா?
கொத்தாமலேவா?
சிக்கன் சீஸ்.
சிக்கன் இருக்கு, சீஸ் எங்கப்பா?
சீஸ் சுத்தி இருக்குண்ணா.
நான் ஏதோ சாக்லேட் வச்சிருக்கேன்னு நினைச்சேன்.
சாக்லேட் இல்ல, சீஸ். பரோட்டா, பதப்படுத்தப்பட்ட பால்.
இந்த பதப்படுத்த பால்ல வந்து அந்த பாலாடை எடுக்காம அப்படியே திக்கா கொடுக்கக்கூடிய ஒரு பால் அதான் நம்ம இங்க வாங்கி வச்சிருக்கோம். இது நம்ம வெளியில வச்சா கூட கெட்டு போகாது. ரொம்ப இலை, மல்லித்தழை, வெள்ளை முட்டை, சில்லி ஃபிளேக்ஸ், கிராம்பு, ஏலக்காய், பட்டை. இது பாத்தீங்கன்னா இஞ்சும் பூண்டு தோல் சீவி வெட்டி வச்சது, பச்சை மிளகாய், பெங்களூர் தக்காளி. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய தக்காளி தான் பயன்படுத்துறாங்க. அந்த பெரிய தக்காளி வச்சிருக்கோம். பொடி தக்காளி அது கொஞ்சம் புளிப்பா இருக்கும். கருவேப்பிலை, வெங்காயத்தாள், கேரட், பெரிய வெங்காயம், சிகப்பு குடை மிளகாய், லீக்ஸ் தண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா.
நல்லெண்ணெயை பயன்படுத்த போறோம்.
வெட்டாயத்தை வெட்டி கழுவாகத்தை கழுவ போறேனா. வா, தண்ணி சும்மா ஓட ஓட அழகா இருக்குண்ணா. நல்லா கழுவி எடுத்துக்கிறோண்ணா. இவங்கெல்லாம் அப்படிதான் வெட்டியிருப்பாங்க. நாம கொஞ்சம் பிரிக்கிற வரையும் பிரிச்சிருவோம், மீதியெல்லாம் மாஸ்டர் பார்த்துக்கோங்க.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
சிக்கன் சீஸ் கொத்துக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கின்னு வந்திருக்கோம். ஆனால் அவங்க வந்து இந்த ஊரில் எதுவுமே கட் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. நம்ம தான் இப்போ சீஸ் கொத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக சிக்கனை கட் பண்ணி எடுக்க போகிறோம். தேவையில்லாத மொதல் கொழுப்புகளை எடுத்துடுறோம். இந்த மாதிரி போன்லெஸ்ஸை கொஞ்சம் அழகாக பிரிச்சுக்கிறோம். எலும்பு இல்லாமல் எடுத்துக்கணுங்க. இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இது நமக்கு தேவையில்லை. இதே இப்போ ரெண்டாக பிரிக்கிறோங்க. இந்த மாதிரி பிரித்தா பட்டர்ஃப்ளை மாதிரி வரும் நமக்கு.
மறந்துடுமா?
பறக்காதையா?
எந்த ஊர்ல இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இருக்கு?
அதாவது முழு நெஞ்சை பிரித்தா பட்டர்ஃப்ளை கிடைக்கும். பாதி நெஞ்சு அங்கே இருக்குது. இதுலேயே நான் இப்போ உங்களுக்கு சின்ன பட்டர்ஃப்ளை காட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி நீட் நீட்டாக வெறும் சைஸில் கட் பண்ணதை எடுத்து நம்ம சீஸில் போடுறதுக்காக கொஞ்சம் சின்ன சின்னதாக, ஏன்னா எண்ணெயில் வந்து இதை வெறும் மிளகு உப்பு போட்டு நம்ம வறுத்து எடுப்போம். இந்த மாதிரி
நம்ம கலைஞர் டிவி தொலைக்காட்சி ரசிகர்லாம் நம்மளுக்கு இலங்கையில இருக்காங்கண்ணா, நம்மளை பார்க்கலான்னு வந்தாங்க. அவங்களும் நம்ம
உன் மேல உள்ள கடுப்புல பிச்சு அப்படிதானங்க? அப்படிதானே?
அப்படி இல்ல,
கிட்டத்தட்ட அப்படிதான்.
கிட்ட அப்படி இருக்கலாம்.
ஐயோ அக்கா, நான் இந்த இடத்துக்கு கூட்டு வந்தாங்கல்ல சகோதரி யாது அவங்களுடைய அம்மா. அக்கா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நம்ம நிகழ்ச்சி பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அவங்க வருவாங்களான்னு பார்த்தா அதே மாதிரி நேரா பார்த்துட்டோம்.
நன்றி.
இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்க புரோட்டாலாம் எப்படி வாங்குறது, அதுக்கப்புறம் கோழிக்கறி எப்படி கழுவுறது, கழுவுறவங்களை எப்படி கல்லால் அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் பார்த்து புரோட்டாவெல்லாம் தனியாக பிச்சு வச்சாச்சு. இப்போ கோழிக்கறி நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு ஒரு மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம்.
நம்ம சின்ன சின்னதாக கோழிக்கறியில இருந்து நெஞ்சு பகுதியை இந்த மாதிரி எடுத்துருக்கோம். எலும்பு இல்லாமல் தோல் இல்லாமல்.
கொஞ்சமாக உப்புத்தூள்,
ஒன்றும் பாதியமாக இடிச்சு மிளகுத்தூளை அடுத்து சேர்த்துக்கிறோம். இதில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. இது அப்படியே எல்லா சிக்கன்லையும் இந்த உப்பும் மிளகுத்தூளும் ஃபுல்லாக ஏறணும்.
இப்போ நீங்கள் இந்த கறியை பார்த்தீங்கனாலே தெரியும், மிளகு அப்படியே இடித்து அங்கங்கே சேர்த்த மாதிரி இதான் ஒரிஜினல் மிளகுத்தூள்.
மட்டன் கொத்து ரொட்டிக்கு முதல் செய்முறை மட்டனை நல்லா குக்கர்ல போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். மட்டனை நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு, நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ வேக வைக்க போறோம். இந்த ஊர்ல முழுசு முழுசா கொடுத்துட்டாங்க. நான் கட் பண்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நீங்க வாங்கும் போது நல்லா கட் பண்ணி வாங்குங்க.
மட்டன் ஏன் முழுசா கொடுத்தாங்கன்னா முழு மனசோட கொடுத்துருக்காங்கண்ணா மட்டனு, அதனால தான் முழுசா.
ஏன் முழு ஆட்டையை கொடுத்துட வேண்டியதானே?
முழு ஆட்டை பண்ணி கொடுப்பாங்க, வெட்டி முழு மனசோட கொடுத்துருக்காரு.
அதுதான்டா முழு மனுஷா கொடுக்குறது.
முழு மனசுல என்ன தெரியுமா, காசு வாங்கக்கூடாது.
1 கிலோ அளவு கறி எடுத்துருக்கோம். அது வேக வைக்கிறதுக்கு உப்புத்தூள்,
தூள் போடுறோம்.
மஞ்சள் பொடி.
கறி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இப்படியே மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 விசில் வர வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்டுக்கறி குக்கரில் வச்சிருக்கோம், அது நல்லா வெந்து வரணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாத்திரம் வச்சிருக்கோம். இப்போ நம்ம கோழிக்கறியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு
நல்லெண்ணெய்.
நல்லா கோழிக்கறியை பொரிச்சு எடுத்துக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும்.
கொத்துக்கு என்னடா வேணும்?
சிக்கன் வேணும், முட்டை வேணும், லீக்ஸ் வேணும், பச்சை கத்திரிக்காய் வேணும்.
என்னக்கா?
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாவா?
மிளகாய், பச்சை மிளகாய்,
பச்சை
உப்பு, அப்புறம் கொத்து ரொட்டி, அதை எண்ணெயில் ஒரு
ம் எண்ணெயில போட்டு எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதானா?
ரெகுலராக அவங்க கடையில் இந்த ஐட்டம்லாம் ரொம்ப ஃபேமஸாக போகும். ஏன்னா இலங்கையினாலே கொத்து ரொட்டி ரொம்ப ஃபேமஸாக போகும். அதெல்லாம் பார்த்து பார்த்து
90% பொருள்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. நம்ம சமைக்க சுவைக்க நிகழ்ச்சியில இவங்களோட செஃப்புக்கு நம்ம ஒரு கிஃப்ட்டை கொடுக்கணும் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் கிஃப்டா கொடுத்துருவோம். மறைச்சு வாங்கிக்கோங்க, மக்கள்கிட்ட காட்டிடாதீங்க. காட்டுங்க, இப்ப காட்டுங்க மக்களுக்கு.
என்ன கொய்யாக்கா கொடுத்துட்டீங்க?
அதுவும் இந்த மலையில விளையிற கொய்யாக்கா ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம ஷெஃபுக்கு கிஃப்டாக கொடுத்தாச்சு.
நம்ம 10 நிமிஷம் இந்த கோழிக்கறி ஊறுனா போதும்னு சொல்லியிருப்போம். செஃப்பெல்லாம் வரவேற்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறிச்சு. இப்போ அதை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம்.
எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கு, அப்படியே பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த கோழி வந்து எண்ணெயில நல்லா பொரிய பொரிய இப்போ ஒட்டி இருக்கிற சிக்கன் எல்லாமே அழகாக பிரிஞ்சு வரும். நம்ம எதிர்பார்த்த வண்ணமும் கிடைக்கும், கொஞ்சம் லைட்டான முறுமுறுப்பு தன்மையும் கிடைக்கும். நல்லா எண்ணெயோட சூட்டில் அழகாக முன்னே ஒட்டி ஒட்டி இருந்த கோழி கறி பாருங்க, அழகாக பிரிஞ்சு அப்படியே தனி தனி தனி. ஒரு சைடு மட்டனுக்கு அட்டகாசமாக குக்கரில் வெந்துட்டு இருக்கு. 2 விசில் வந்துடுதுன்னா 4 விசில். இந்த சைடு சிக்கனு அப்படியே பொறுமையாக பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு.
நல்லா கறி வெந்திருக்கும். இதை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்க போகிறோம்.
ஆட்டுக்கறி 6 விசில்ல அற்புதமா வெந்திருக்க.
இந்த குக்கரை அப்படியே திறக்காம இது அப்படியே ஃபுல் ப்ரெஷர் போற முடிக்கு அப்படியே வச்சிருங்க. அதுக்குள்ள நம்ம இலங்கையில செய்யக்கூடிய மட்டன் தண்ணி குழம்பு ஸ்டைலில் தான் இப்போ நம்ம மட்டன் குழம்பு ஒன்று வைக்க போறோம். இந்த குழம்பு தான் இந்த கொத்து ரொட்டிக்கு முக்கியமான பொருள். நல்லெண்ணெய் பயன்படுத்துறோம் இன்னைக்கு பாரம்பரியமான இலங்கை மட்டன் குழம்புக்கு. ஒரு 1 கிலோ மட்டன் எடுக்கிறீங்கன்னா ஒரு 120 ml எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கு. இந்த நேரத்தில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 2 துண்டு பட்டை.
வாசனை பொருட்கள் இந்த மாதிரி மிதமான சூட்டில் வரணும். இல்லைன்னா வந்து காரல் எடுத்துரும், கருகிடும்.
இது பார்த்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து 150 கிராம்.
நாங்கள் நறுக்கி சேர்க்குறோம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இடிச்சு கூட சேர்க்கணும்.
அடுத்தது ரம்ப இலை. நமக்கு தேவையான சைஸ்ல கட் பண்ணி ரம்ப இலை சேர்த்துக்கிறோங்க. இலங்கையில ரம்ப இலை இல்லாம சமைக்கவே மாட்டுறாங்க, அதுவும் இறைச்சியில.
ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை, நல்ல மணத்துக்கு மணமா இருக்கும். ஒரு 300 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம்.
நீட்டு வாக்குல நறுக்கி வச்சா வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறோங்க. பாருங்க மக்களே, எப்படிப்பட்ட ஒரு இயற்கையான இடத்துல சமைக்கிறோன்னு. மேலே பார்த்தீங்கன்னா சும்மா ட்ரெயின் அட்டகாசமா பாலத்து மேலே போகுது. சுத்தி தேயிலை தோட்டம், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியோட ஓட அப்படியே நம்மளை சுத்தி இந்த மாதிரி இயற்கையான ஒரு ஏசி அனுபவிச்சு சமைக்கிறதுல ஒரு தனி அனுபவம் தான். ஒரு சைடு மிதமான அனல், இன்னொரு சைடு சிலு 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 கிளைமேட்.
உப்பு போட்டா சீக்கிரம் வதங்கும்.
இந்த நேரத்துல வெங்காயம் சீக்கிரம் வதங்கன்னா உப்பு சேர்க்கணும், தக்காளி சீக்கிரம் வதங்கினாலும் உப்பு சேர்க்கணும். கரெக்டா சொல்றாங்க ஷெஃப், அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம்.
ஆனா ஒவ்வொரு டைம் வேகும் போதும் உப்பு சேர்த்தா உப்பு அதிகமாயிராதா?
உப்பு தான் சுவை கொடுக்கும்.
வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து, தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து, மசாலா பச்சை வடை போடுறதுக்கு உப்பு சேர்த்தோம்னா கடைசியாக வெறும் உப்பு தான் ஆகுமே. அதனால அப்படின்னு கேட்டதுதான் அளவா சேர்த்தா எல்லாமே சுவையா இருக்கும் அப்படின்றாங்க.
வெங்காயம் இந்த பதம் வரும்போது ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீட்டு வாக்குல நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு 350 கிராம் தக்காளியை நீட்டு வாக்குல கட் பண்ணி சேர்த்துங்க. புளிப்பு சுவைங்க.
ஐயா, இந்த தக்காளியில புளிப்பு வராதுங்க ஐயா. காரணம் என்னன்னா இது பெங்களூர் தக்காளி, அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. நம்ம இலங்கை பயணம் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே வருவோம், பொடி தக்காளி பொடி தக்காளின்னு. அது நம்ம ஊர் தக்காளி மாதிரி புளிப்பா இருக்கும்.
சொல்லுங்க, இதுல புளிப்பு இருக்குமா இருக்காதா?
லைட்டா இருக்கும்.
லைட்டா இருக்குமா?
பாத்தீங்களா நம்ம செஃப் என்ன அழகா சொன்னாங்கன்ட்டு.
அதே தான் நானும் சொன்னேன், தக்காளியில புளிப்பு சுவை இருக்கும்னு. இவர் இருக்கே இருக்காது இருக்கே இருக்காதுன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? இருக்கும்.
லைட்டா இருக்கு மேடம்.
இதை தக்காளி வந்து கொலையணுமா இல்லை அப்படியே இருந்த போதா இல்லை ஆஃப் பண்ணிடலாமா?
கணக்கா வெந்தா போதும்.
வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில நல்லா வதங்கி குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ அடுத்தடுத்து நம்மளோட மசாலா தூள்களை சேர்த்துக்க போகிறோம்.
பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. காரணம் என்னன்னா கறியிலையும் சேர்த்துருக்கோம். மிளகாய் தூள் சேர்க்க போறோம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. மல்லிப்பொடி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே சேர்த்துங்க. இந்த மட்டன் குழம்பு மணமணக்க மட்டன் மசாலா சேர்த்துக்க போறோம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க.
எல்லா மசாலாவும் அப்படியே ஒன்று சேர்த்துக்கிறோங்க.
அப்படியே தாங்க ஐயா.
மட்டன் வந்து ஒரு 6 விசில் நல்லா வேக்காடு கொடுத்து எடுத்துருக்கோம். அதோட சூப்பு தண்ணியோட அப்படியே இந்த மசாலால சேர்க்கிறோம்.
ஆட்டுக்கறி மொத்தம் சத்தி சட்டி கூடிய சேர்க்கிறோம். அடா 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 அடா,
என்ன ஒரு வாசனை!
செம்ம வாசனைண்ணா. அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். குழம்பு அளவுக்கு ஏற்றாலும் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நல்லா தண்ணியாக இருக்கணும் குழம்பு, நல்லா ருசியாக இருக்கணும். ஏன்னா நம்ம சேர்த்ததுல அவ்வளோ மசாலா பொருட்கள், சக்தி மசாலா இருக்கு.
மக்களோட பார்வை மொத்தமும் சட்டிக்குள்ள தானே இருக்குதா? அடா
ஏன் நம்மளுடைய பாரம்பரிய இலங்கை மட்டன் குழம்பு சும்மா தரமாக ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். பரோட்டால நம்ம ஊற்றி கொத்து அடிக்கும் போது அந்த நல்லா அந்த ஊறணும். ஸோ அதுக்கு வந்து கெட்டியாக இருந்ததுன்னா அங்கங்கே கெட்டியாக நிற்கும். இந்த மாதிரி தண்ணி பாத்திரம் பண்ணணும்.
பொதுவாகவே நம்ம பரோட்டாலாம் சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு ஊற வச்சு சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு இந்த கொத்துக்கு நல்லா இந்த கிரேவி ஊறணும்.
சிக்கன் சீஸ் கொத்து இதை பண்ண போகிறோம். இது நல்ல பாரம்பரியமான உணவு. இதில் வந்து அதிக அளவில் புரத சத்து இருக்குது. அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கு முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க.
மிதமான சூட்டில் இருக்கு. இந்த நேரத்தில் இஞ்சியும் பூண்டும் பொடியாக வெட்டி ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க.
மிதமான சூட்டில் சேர்த்துக்கணும். இது எக்காரத்தை கொண்டும் அதிகமாக பொரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா கசப்பு கொடுத்துரும். அப்புறம் நமக்கு இந்த சீஸ் சுவையை டோட்டலாக மாற்றி விட்டுரும். அடுத்தடுத்து பொருள் அப்படியே சேர்த்துக்கிட்டே இருக்கணும்
ஒரு 3 பச்சை மிளகாய்,
காரத்துக்காக. இது நீங்கள் முழுசாக சேர்த்தாலும் சேர்க்கலாம்.
அடுத்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை,
இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் கொத்து ரொட்டிக்கு 2 வாட்டி சேர்ப்போம். இது எல்லாமே வாசனையும் காரமும்.
ஒரு டம்ளர் அளவுக்கு பால்,
நீங்கள் பசும்பால் சேர்த்துங்க.
காய்ச்சாத பால் இல்லையா?
ஆமாங்கய்யா, ஏன்னா இதுலேயே அப்படியே அந்த மசாலாவோட அப்படியே கொதிச்சு வரும். பால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். உங்களோட பாத்திரத்தில் ஏதாவது அழுக்கோ இல்லை நான்வெஜ் நீங்கள் பண்ணியிருந்தா கண்டிப்பாக பால் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பொங்காது. ஸோ இந்த மாதிரி பொங்கி வர நேரத்தில் முட்டை சேர்த்துக்கிறோம். ஒரு 2 முட்டை சேர்த்துக்கணும். அப்படியே உள்ளே இறக்கிக்கிறேன். அப்படியே முட்டையும் பாலையும் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். லைட்டாக வண்ணமும் மாறும். பால் வந்து தண்ணியாக எப்படி பொங்கி வந்ததோ அப்படியே கொஞ்சம் திக்காகும்.
அப்படியே சீஸை சேர்த்துக்க போகிறோம்.
பாருங்க எந்த அளவு திக்காயிடுச்சு பாருங்க பால். இது கூட அப்படியே சீஸ் சேர்த்துக்க போகிறோம்.
இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வர நேரத்தில் அடுத்தடுத்த பொருள்களை சேர்க்க போகிறோம். மீடியம் சைஸில் ஒரு கேரட் நல்லா நீட்டி நீட்டமாக வெட்டி சேர்க்கிறோம்.
இதெல்லாம் நல்லா குக் ஆகணும்னு அவசியம் கிடையாதுங்க. பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு வண்ணம், அப்படியே கிரன்ச்சி டேஸ்ட்டு சாப்பிடணும். ஒரே ஒரு வண்ண குடமிளகாய் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த வண்ணம் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ஒரு பெரிய வெங்காயம்,
நீங்கள் ரவுண்டாக கூட கட் பண்ணி சேர்க்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியும் சேர்க்கலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி.
உள்ள பச்சை மிளகாய் வச்சிருக்கோம். இதை வந்து முழு பச்சை மிளகாய் சேர்ப்பாங்க, நம்ம சில்லி பிளேக்ஸ் சேர்க்கிறோம். ஒரு வண்ணத்துக்கும் சிறு காரத்துக்கும்.
இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் சீஸ் வாங்கி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உப்பு செக் பண்ணிக்கோங்க. சில சீஸில் உப்பு இருக்கும், சில சீஸில் உப்பு இருக்காது. நம்ம வாங்கின சீஸில் உப்பு கிடையாது. அதனால இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
மீண்டும் கருவேப்பிலை முன்னாடியே சொல்லியிருந்தா 2 வாட்டி சேர்ப்பணும். நம்ம நல்லா பொன்னிறமா வறுத்து நல்லா முறுமுறுன்னு வச்சிருக்க சிக்கனுங்க. வெறும் மிளகுத்தூள், உப்பு இதை சேர்த்துக்கிறோம்.
வெறும் மிளகுத்தூள் இல்லையா, சக்தி மிளகுத்தூள்.
சக்தி மசாலா. நம்மளோட ரொட்டி அதை சின்ன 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 சின்னதா பிச்சு வச்சிருக்கோம். இதை இப்ப சேர்த்துக்கிறோங்க.
பரோட்டா நீங்கள் ரொட்டின்றீங்க.
இந்த இலங்கையை பொறுத்தவரை யாருமே பரோட்டா அப்படின்னு சொல்றது கிடையாதுங்க. எங்க விட்டாலும் ரொட்டின்னு தான் சொல்றாங்க. அதனாலதான் இங்க கொத்து ரொட்டி, சீஸ் சிக்கன் கொத்து ரொட்டி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எப்பவுமே பரோட்டாவை பரோட்டான்னு சொல்லி தான் பழக்கம். அதனால இந்த இடத்துக்கு தேவையான மாதிரி ரொட்டியா.
ரொட்டி
ஊர் மக்கள் ஒரே ஆவலா இருக்காங்கன்னா உணவுக்காக. நம்மளோட நிகழ்ச்சியோட பெருமையே இதுதான், சுவைதான்.
சுவை தான்.
சிக்கன் கொத்து ரொட்டி அவ்வளோ சத்தானது. ஏன்னா இதுல கொடமிளகா, நம்ம பால், சீஸு இது எல்லாமே நம்ம சேர்த்து சிக்கனோட சாப்பிடும் போது அவ்வளோ புரத சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இதை வந்து ரொம்ப விருப்பமா இலங்கை மக்கள் சாப்பிட்றாங்க, வெளிநாட்டவரும் சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அட்டகாசமான ஒரு உணவு தான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ வரைக்கும் நம்மளுடைய சிக்கன் சீஸ் கொத்து ரொட்டி சும்மா பக்கவா தயாராயிடுச்சு. அடுத்து நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இலங்கை செஃப்பின் மட்டன் கொத்து ரொட்டி.
நம்மளுடைய மட்டன் கொத்துக்கு 100ல இருந்து 120 ml நல்லெண்ணெய். மட்டன் கொத்து ரொட்டியோட தேவையான பொருள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் ஒரே தட்டில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோம். இன்னும் பல தட்டுகள் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு பொருளாக சூடேற சூடேற அப்படியே போட்டுகிட்டே இருக்கணும். முழுக்க முழுக்க பார்த்தோன்னா இது கல்லில் பண்ணணும். நமக்கு இங்கே கிடைச்ச பாத்திரத்தில் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு அட்டகாசமாக பண்ணிக்கிறோம்.
கல்லுல எப்படி கொத்துறோன்ற காட்டுறேன், மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு 2 வெங்காயம். சீஸ் சிக்கன் கொத்து முடிஞ்சிச்சு. அடுத்து மட்டன் கொத்து ரொட்டி செஞ்சுட்டே இருக்கோம். செஃப் இன்ன வரைக்கும் கரண்டி வாங்கி பார்த்ததே இல்லைங்க.
அவங்க எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபுங்க, அவங்க கரண்டிலாம் முடிக்க மாட்டாங்க. லாங்கிலேருந்து கை கட்டிகிட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு தவறு வந்துட்டு ஏய்,
ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, லீக்ஸ் உடைய தண்டு.
இது 2 வாட்டி சேர்ப்போங்க. இப்போ ஒரு மொதல் வாட்டி சேர்த்துக்கிறோம். நல்லா அந்த வெங்காயத்தோட மணமே தான் இருக்கும்.
உடைக்காத வாங்கிட்டு வந்த முட்டைண்ணா இங்க உடைக்கும்.
அடுத்தது முட்டை.
எல்லாத்தையும் முட்டையோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், சக்தி மிளகுத்தூள் ஒன்றும் பாதியமாக இடித்த மிளகுத்தூள்.
நல்ல மனம். இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் இந்த மிளகுத்தூள் அவ்வளோ சூப்பராக இருக்கும்ண்ணா. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 ரொட்டி எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போதாங்க எனக்கே டவுட் ஆகுது, நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரியலையா.
இன்னும் இருக்கியா? மெயின் இதுக்கப்புறம் தான் இறக்க போகிறோம்.
ஏன் எல்லாம் இறக்கிடுவோம். இதுவே நல்ல மனமும் சுவையா இருக்கு. நம்மளுக்கு கொத்து ரொட்டி கிடைக்குமான்னு தெரியல.
கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சைடு நம்மளோட கொத்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த முட்டையும் இன்னும் கொத்து நல்லா ஒன்று சேர்றதுக்குள்ள அந்த கொத்துனா என்ன நம்ம தெரிஞ்சுப்போம். கொத்து ரொட்டி இந்த வார்த்தை எதுல இருந்து உருவாச்சுன்னு பார்த்தோம்னா, கொத்துன்றது தமிழ் வார்த்தை, கொத்துன்றது கொத்துதல். அந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டு கொத்துறது தான் தமிழ் வார்த்தையை கொத்துன்ற வந்தது. இலங்கையில இது வந்து கொத்து ரொட்டின்னு சொல்லுவாங்க. கொத்து ரொட்டியில பல விதமான கொத்து ரொட்டிகள் இலங்கை மக்கள் ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இறைச்சியை பயன்படுத்தி தான் ரொம்ப சாப்பிடுவாங்க. அதில் வந்து கோழி, ஆடு, முட்டை இந்த மாதிரி அவங்களை பிடிச்ச இறைச்சிகள்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் வீதியில் கிடைக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடியதுதான் இந்த கொத்து ரொட்டி. இன்னைக்கு நாளடைவில் பார்த்தீங்கன்னா இலங்கை முழுவதும் இது காலையிலும் சிற்றுண்டியில் கிடைக்குது, மதியானமும் கிடைக்குது, இரவிலும் கிடைக்குது. அவ்வளோ பிரபலமான ஒரு கொத்து ரொட்டியா இருக்கு. இலங்கை மக்கள் மட்டும் விருப்பப்பட்டு சாப்பிடல, இங்க வர சுற்றுலா மக்கள் இதை தேடி விரும்பி வந்து பலவிதமான கொத்து ரொட்டிகளை ருசிச்சு சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கொத்து ரொட்டி தான் இன்னைக்கு நம்ம கோழியை வச்சு செஞ்சு காட்டுறோம். மிஸ் பண்ணாம பாருங்க.
ஐயா ஐயா இதை ஆடுங்க ஐயா,
ஆடாங்க சாரிங்க, ஆடாங்க.
எதுல வேணா செய்யலாம் இல்லையா? என்ன மட்டன் கிரேவியை தூக்கிட்டீங்க?
மட்டன் கிரேவியை இறக்குறோம், மட்டன் கொத்தை உருவாக்குறோம்.
நிறுத்துங்க. ஏன் தெரியுமா எதுக்காக நிறுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்டனும் இந்த கொத்தோட சேர்த்து கொத்துறதா சுவையோட சுவை நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்.
கறியை அள்ளி அப்படியே உள்ள இறக்குறோம்.
ஆமா, 6 விசில் பஞ்சு பஞ்சா இருக்குங்க கறி.
அடாடாட்டா,
அப்படியே குழம்புலையும் வேற நல்லா கறி வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டா இருக்கணும் இந்த கொத்துக்கு கறி.
இந்த இன்பத்துக்கு ஈடே குடிக்க முடியாதுன்னா
மட்டன்ல போட்ட அந்த மசாலாவோட மனத்தோட கொத்து சும்மா சூப்பராக தயாராகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா கிரேவியை ஊற்றிட்டே நல்லா இந்த மாதிரி கொத்தணும். மக்களே, நம்மளுக்கு இந்த அழகான இடம் கிடைச்சிருச்சு, பொருள்கள் கிடைச்சு, ஆனால் தோசை கல் கிடைக்கல. ஏன்னா நம்மளுக்கு இது கொத்துறதுக்கு உண்டான வசதி தோசை கல்ல தான் இருக்கும்.
அடுத்தடுத்து காய்கறிகள் இறக்குங்கன்னா கேரட்டு, ஒரு சின்ன கேரட்டை எடுத்து ஒரு நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரே ஒரு குடமிளகாய், வண்ண குடமிளகாய், அதுவும் நீட்டு வாக்கில்.
எப்படியா?
இந்த மாதிரி சேர்க்கும் போதெல்லாம் அப்பப்போ கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
முன்னாடியே சொல்லியிருப்போம், லீக்ஸ் மட்டும் 2 வாட்டி பயன்படுத்தணும். இப்போ ரெண்டாவது வாட்டி லீக்ஸ் சேர்த்துக்கிறோம்.
நம்ம சேர்க்குற அளவுக்குலாம் காய்கறிகளாக இருக்கட்டும், லீக்ஸு மற்ற பொருட்கள் எல்லாமே கடைகளில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுடைய விலைவாசி ரொம்ப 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 அதிகம். நம்ம மக்களுக்கு தாராளமாக சேர்க்கறதுனால காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்துருக்கோம்.
வெங்காயத்தாள் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தாள், அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா?
இன்னும் கிரேவி இருக்கு. காய்கறிகள் அவ்வளோதான்.
கிரேவி சேர்க்குறோன்னா மறுபடியும்
இரண்டாவது முறை
கொத்து ரொட்டி யார் சார்?
அவ்வளோதாங்க. நிறுத்துங்க அடுப்புல.
சோச்சலாமா?
இல்லைங்க, கலைஞர் டிவி ரசிகர்கள் ஒரு கூட்டமே இங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம செஞ்ச சீஸ் சிக்கன் கொத்து ரொட்டியும் மட்டன் கொத்து ரொட்டியும் இன்னைக்கு நம்ம கலைஞர் டிவி ரசிகர்கள் சாப்பிட்டு பார்க்க போறாங்க. நாங்க அதை ரசிக்க போறோம், அவங்க ருசிக்க போறாங்க.
ருசிக்கிறத நாமளும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாமா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஐயா சோறு சோறு சாப்பிடு.
பார்த்து ஐயோ,
சிக்கன் கொத்த மக்களுக்கு இறக்குறேண்ணா.
மொத்தத்தை இறக்குறீங்களா?
மக்கள் தொகை அதிக, ரசிகர்கள்
இலங்கையில் இவ்வளோ ரசிகர்கள் இந்த இயற்கையான இடத்துல.
ஸ்ப்ரிங் ஆனியனா போட்டு பக்காவா கார்னிஷ் பண்ணியிருக்கோம், மக்களுக்கு சுவையோட கொடுக்கறதுக்குண்ணா.
அட்ராக்ஷனாக கொடுக்குறீங்க.
ஆமா,
அள்ளி கொடுத்துட்றாங்க எல்லாமே.
பார்க்கும் போதே வாசனையும் சுவையும் அள்ளுதுண்ணா. அவங்களுடைய பாரம்பரிய சமையலை அவங்களுக்கே செஞ்சு கொடுக்குறோம். சிக்கன் சீஸ் கொத்து, மட்டன் மாஸ் கொத்து உணவை அருந்த போறோம்.
பாய்.
அருந்துறீங்களா?
அருந்ததியா குடிக்க போறாரா?
குடிக்க போறாரு அவரு.
எப்பயுமே அதிலே தான் இருப்பாங்க.
நம்ம செஃப் நம்ம கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துருக்காங்க. காரணம் என்ன தெரியுங்களா? கும்பலோட இருந்தாலும் அதோட சுவை அவங்க தான் தனியாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அதனால ஃபர்ஸ்ட் செஃப்ல இருந்து ஆரம்பிக்கும்.
பால் இறைச்சி எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்களா? என்ன அப்புறம் சமையல் மட்டும் செய்வீங்களா?
நான் சமைச்சு மட்டும் தான்.
சமைச்சு மட்டும் தான் கொடுப்பீங்களா?
கறியை மட்டும் பொறுக்குறாங்க பசங்க. நல்லா சீஸோட அள்ளி சாப்பிடுங்க, அப்பதான் அந்த பால் சுவை, அதுல இருக்கிற காய்கறி சுவை எல்லாமே இருக்கும். கறி மட்டும் எடுக்கிறீங்க, மொத்தமா எடுத்து சாப்பிட்டா தான் முழு சுவை என்ஜாய் பண்ண முடியும்.
ஐயா எடுத்து காட்டுங்க ஐயா, எடுத்து காட்டுங்க ஐயா.
இந்த மாதிரி இங்க பாருங்க, இப்படி எடுத்து எல்லாத்தோட எடுக்கணும், அந்த காய்கறியோட கறியோட எடுக்கணும்.
ஆ
இந்த மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிடணும்.
அவ்வளோதாங்க.
நான் தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணிருப்பேன். பட் கொடுக்கல, பரவாயில்ல.
எப்படிமா இருக்கு? நல்லா இருக்குங்களா?
காலையில இருந்து சாப்பிடாம வெயிட் பண்ணதுக்கு நல்ல சாப்பாடு.
நன்றி.
என்ன சார் இங்கே இலைக்கு மாற்றிட்டீங்க?
காம்படிஷன் அதிகமாக இருக்குண்ணே.
இவ்வளோ பேர் வருவாங்க எதிர்பார்க்கல,
நம்ம எதிர்பார்க்கல. இருந்தாலும் இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்றவங்க தான் நம்ம அதனால தான் எல்லாத்துக்குமே பகிர்ந்து கொடுத்துக்க போகிறோம்.
தமிழ் மக்கள். எப்படிமா இருக்கு மட்டன் மாஸ் கொத்து?
மட்டன் மாஸ் கொத்து டேஸ்டா செம்மையா இருக்கு.
நல்லா இருக்காமா? இது மாதிரி ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா தம்பிங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
சட்டப்படி இருக்கு. நாங்க இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதே இல்ல.
சட்டப்படி இருக்கா?
நல்லா இருக்கு. நாங்க இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதே இல்ல. சட்டப்படி நல்லா இருக்கு.
சட்டப்படின்னு என்னங்களா? நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
நியாயம் அதாங்க.
மறுபடியும் நம்மளை தேடி ரசிகர்கள் வந்திருக்காங்க குடும்பத்தோட.
இவங்க தான் ஆரம்பத்தில் வந்தவங்க.
அவங்க சொன்னாங்க, நீங்க சமைக்கிறதெல்லாம் சூப்பரா இருக்கு, நாங்க அதை பார்த்து நாங்களும் சமைச்சோம், நல்லா வந்திருக்கு, அதாவது ஃபேமிலியோட வச்சு சாப்பிடுவோம், நல்லா வந்திருக்குனாங்க. ஆனால் நீங்க சமைக்கிறத எங்களால் சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல, நீங்க வந்ததே எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்குனாங்க. ஸோ காலையில நம்மள இந்த இடத்துக்கு ஆட்டோவில் கூட்டிட்டு வந்தாங்க. இப்போ நம்மளை கூட்டிட்டு போறதுக்காக கூட வந்திருக்கலாம் இல்லையா? அவங்களும் எப்படி இருக்குன்னு நல்லா ருசிச்சு பார்த்துட்டு நம்மள்ட்ட சொல்லுங்க.
எப்படிமா இருக்கு?
சூப்பரா இதுவே பெரிய விஷயம், இப்படி கிடைச்சதே எங்களுக்கு.
சூப்பரா இருக்கு.
என்கிட்ட
உங்களோட ப்ரோக்ராம் நெடுக பார்த்து கொண்டு இருந்து இந்த முறை தான் உங்களோட கையால் சாப்பிட கிடைச்ச பாக்கி எங்களுக்கு கிடைச்சிச்சு.
நன்றி.
இதை வரைக்காட்டி நாங்கள் செஞ்சு நாங்களாக தான் சாப்பிட்டுருக்கோம். ஆனால் இந்த சுவை அந்த மாதிரி வரல, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
சீஸ் சீஸ் அவங்களே இதே கேட்குறாங்க.
நீங்க இலங்கை வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா நானுயா நீர்வீழ்ச்சியை கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்து பாருங்க.
பல மக்கள் வந்து அந்த நுவரெலியா அந்த ஏரியாலே வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்பாட்டை மட்டுமே பார்த்துட்டு போறாங்க. கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தால் ஒரு அழகான தேயிலையோட அமைஞ்சிருக்கிற இந்த அட்டகாசமான ரயில் பாதை, இந்த வாட்டர் ஃபால்ஸோட என்ஜாய் பண்ணலாம். மக்கள் அவ்வளோ அருமையான மக்கள், வாங்க வந்து பழகி பாருங்க.
இதே மாதிரி புது புது இடங்களும் புது புது சமையலும் புது புது உறவுகள்லாம் பார்க்கணும்னா எங்க katrathukaialavu கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
உனக்கு ஃபோன் பண்ணுவாங்களா?
katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Facebookல பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி.